Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடங்கியது இந்தியா பாகிஸ்தான் வார். இன்னும் மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, பாகிஸ்தான் மார்க்கெட் வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, ஸோ அடுத்ததாக நிஃப்டியில் பெரிய கிராஷ் இருக்குமா, இதை தாண்டி நம்ம இந்த வார் பேசிக்கில் எந்தெந்த செக்டர்ஸை வந்து நம்ம டிசைட் பண்ணலாம், எந்தெந்த ஸ்டாக்ஸஸை ஃபோக்கஸ் பண்ணலாம், கிட்டத்தட்ட இந்தியாவில் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இதுக்கப்புறமா என்னென்ன விலைவாசிகள் ஏற்றம் இருக்க போகுதா, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மே ஏழாம் தேதி அதிகாலை ஒன்னே முக்கால் மணி அளவில் வந்து இந்திய இராணுவம் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் மீது மிசைல் அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரும் வச்சு ஒரு ஒன்பது இடங்களை டார்கெட் பாயிண்டா வச்சு மிசைல் அட்டாக் நடந்திருக்காங்க. ஸோ இதுல மீடியாசஸோடைய நியூஸ் படி கொடுக்கப்பட்ட ரெக்கார்ட்ஸஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் வரைக்கும் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்ததா அதுக்கு பதில் தாக்குதலா பாகிஸ்தான் ராணுவம் இந்திய பகுதிகளுக்குள்ள வந்து அட்டாக் நடத்தினதாகவும் அதுல ஒரு சில பொதுமக்கள் உயிரிழந்ததாகவும் பல பேர் காயமடைந்ததாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது ஒரு போருக்கான தொடக்க புள்ளியா அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தமா ஒரு போருக்கான ஆரம்ப புள்ளின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். சரி, இது இன்னும் எவ்வளவு தூரம் நீடிக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட இந்தியன் கவர்மெண்ட் வந்து நமக்கு மே ஏழாம் தேதி ஒரு போர் ஒத்திகை நடவடிக்கை வந்து எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலையும் அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துருந்துச்சு. ஸோ இந்த நேரத்துல தான் இந்த ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு அட்டாக்கையும் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
அடுத்ததா நம்ம இதனுடைய பிரதிபலிப்பு எந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக் நடந்த இன்னைக்கு மே ஏழாம் தேதி பாகிஸ்தானுடைய ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸான கராச்சி ஹண்ட்ரட் வந்து கிட்டத்தட்ட ஓப்பனிங்லேயே வந்து ஒரு கேப் டவுன்ல வந்து ஓப்பன் ஆயிட்டு ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரைக்கும் கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெக்கவர் ஆச்சு. இந்தியன் மார்க்கெட்டை வந்து நம்ம எடுத்துக்கும் போது கிஃப்ட் நிஃப்டி ஒரு பாசிட்டிவ் சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, திரும்ப ஒரு டவுன் சைடுக்கு வந்துச்சு. ஸோ நிஃப்டி அதே மாதிரி ஓப்பன் ஆகும்போது ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. பட் அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு ரெக்கவருமே வந்து ஆயிடுச்சு. இருந்தாலும் நிஃப்டி கிராஷ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் மத்தியில இருக்கு. ஸோ பொசிஷனல் ட்ரேடாக நம்ம பார்க்கும்போது பொசிஷனல் ட்ரேடர்ஸோடைய ஒரு மைண்ட் செட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு வந்து நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஒரு க்ளோசிங் நடக்க முடியாமல் அது திணறிக்கிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட எஃப்ஐஐஸ் வந்து வாங்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. டிஐஎஸ்எஸ் வந்து பை பண்ணுறாங்க, பட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கும் பண்ணுறாங்க. அவங்களுடைய மைண்ட் செட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோக்கஸில் இருக்கிறதுனால அவங்க எப்படினாலும் தொடர்ச்சியாக ஒரு பையிங் சென்டிமெண்ட்ல இருப்பாங்க. ஸோ எஃப்ஐஐஸ் வந்து கண்டினியூஸாக இந்த மே மந்த் வந்து பையிங்கில் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு கன்சாலிடேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ மார்க்கெட்டுக்கு தேவைப்படுதா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு கன்சாலிடேஷன் தேவைப்படுது. இப்போ ஒரு பொசிஷனல் பையராக வந்து நம்ம பார்க்கும்போது நிஃப்டி வந்து ஒரு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு லெவல்ஸ் வரைக்கும் ஒரு கன்சாலிடேஷன் கொடுத்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு புல் பேக் ரேலி வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த கன்சாலிடேஷன் வர்றதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் எடுத்தா கூட அந்த கன்சாலிடேஷன் வந்து ஒரு ஒர்த்தபிள் கன்சாலிடேஷனா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பாடு. இப்போ நம்ம அதே மாதிரி பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு ரேலி கொடுத்து திரும்ப ஒரு கன்சாலிடேஷனுக்கு வந்து அது தயார் நிலையில தான் இருக்கு. இப்போ மிட்கேப் நிஃப்டி வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு நல்ல ஒரு இறக்கம், ஆனா இன்னைக்கு வந்து நிஃப்டி, சென்செக்ஸ், பேங்க் நிஃப்டி மூணையும் தாண்டி மிட்கேப் நிஃப்டி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கு. ஸோ மிட்கேப் நிஃப்டிலையும் நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு பெஸ்ட் சாய்ஸாகவும் இருக்கும். ஸோ நிஃப்டி கம்பல்சரி ஒரு கன்சாலிடேஷன் நடந்துச்சுன்னா ஒரு புல்பேக் ரேலிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்னுடைய கணிப்பாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ டெக் சம்மந்த ஸ்டாக்ஸஸை ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா டெக்னாலஜி ஸ்டாக்ஸஸ் ஓரளவுக்கு நல்லா தான் வந்து பர்ஃபார்மன்ஸில் இருக்கு. குறிப்பாக டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸஸை வந்து நம்ம வந்து சேஸ் பண்ணுறது இந்த சுச்சுவேஷனுக்கு அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், பட் இன்னும் ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல்ஸை வந்து நல்லா ப்ராப்பர் பண்ணிட்டு லார்ஜ் கேப்ல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸஸ் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அதாவது இப்போ நம்ம இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸு, பாரத் போர்டு, அப்புறம் பாரத் எலக்ட்ரானிக்ஸு, இந்த மாதிரி லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸஸை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் டிஃபென்ஸில் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர் சாய்ஸ். ஆனால் இந்த வார் டென்ஷனை வச்சு கண்டிப்பாக அந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸஸ் வந்து ஏறுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக வந்து பார்க்கும்போது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். அது ஃபண்டமெண்டலாகவும் சரி டெக்னிக்கலாகவும் சரி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு தான். பட் அதுக்கு வந்து ஒரு கன்சாலிடேஷன் அதுக்கும் தேவைப்படுது. அது நடந்தால் அதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரி, இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்து இந்த தொடக்கத்துக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் நடக்கலாம்? ஏற்கனவே வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல ஒரு சில பொருளாதார தடைகள் வந்து ஏற்கனவே விதிச்சுட்டாங்க. பாகிஸ்தானும் அதுக்கு ஒரு ரிப்பீட் கொடுக்குற மாதிரி அவங்களும் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையினால இந்தியாவில் வந்து நமக்கு என்ன பாதிப்புகள் இருக்கலாம்? கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஏறிக்கிட்டே போகுது. சரி, இந்த ஏற்றம் இதனால இன்னும் ஒரு சின்ன பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதாவது டாலர் வந்து நமக்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எண்பத்தி அஞ்சை பீட் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா டாலர் வந்து எண்பத்தி நாலு ரூபா எண்பது காசுக்கு மேல வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். இது எண்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் போறதுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துக்காதுங்கிற கண்டிஷன் இல்லை, தாராளமாக அது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டாலர் வேல்யூவேஷன் உங்களுக்கு வந்து மேலே போச்சுன்னா இது உங்களுக்கு பப்ளிக்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயில் செக்டர்ல கொஞ்சம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயில், சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில்ஸஸாக இருக்கட்டும், மற்ற டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் மூலியமா வரக்கூடிய நம்ம தினசரி யூஸ் பண்ணக்கூடிய கன்சியூமர் குட்ஸஸ் வந்து ஒரு சின்ன விலையேற்றத்துக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சடனாக உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. பட் இந்த எஃபெக்ட் வந்து இன்னும் அடுத்த ஒரு சுச்சுவேஷனுக்கு போனால் இது கம்பல்சரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தாண்டி பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா வந்து இம்போர்ட் பண்ணுற ஐட்டம்ஸஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் கிடையாது. ட்ரை ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ் தான் வந்து பண்ணுறாங்க. பட் அதுக்குமே நமக்கு மாற்றா இந்தோனேஷியா, சிங்கப்பூர், வியட்நாம்னு சொல்லி ஸோ இந்த கண்ட்ரிசஸ்ல இருந்துமே வந்து இம்போர்ட் பண்ணிக்குவாங்க. பர்டிகுலராக சைனால இருந்துமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து மற்ற ஐட்டங்களையும் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்காது. பட் இருந்தாலும் இந்த டாலர் நம்ம வந்து மென்ஷன் பண்ணும்போது இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஏறிக்கிட்டு போகிறது ஒரு மைனஸாக தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. பட் இதையெல்லாம் ஓவரால் இன்னும் அடுத்தடுத்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப்ஸஸ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. பாகிஸ்தான் என்ன ஒரு நிலைப்பாட்டுக்கு வரப்போகிறாங்கங்கிற ஒரு விஷயமும் வந்து இருக்கு. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். அதாவது நிஃப்டி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துட்டோம். ஒரு ட்ரேடிங் டிசிஷன் இனிமே நம்ம இந்த வீக்கில் வந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ட்ராடே ட்ரேடர்ஸ், அதாவது பர்டிகுலராக ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க இன்ட்ராடேல ஒரு நல்ல மொமெண்டம் இருந்துச்சுன்னா நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் ஒரு மினிமம் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க ஒரு ஒன் வீக் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு பொசிஷனல் எடுத்தால் ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு இந்த மந்த் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் இன்னைக்கு தேதி வந்து ஏழு, இன்னும் ஒரு எட்டு நாள், அதாவது அடுத்த நெக்ஸ்ட் வீக் ட்ரேடிங் செஷன்ஸ் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலைகளை வரலாம். ஸோ பொறுத்திருந்து அதில் நம்ம ஒரு ட்ரேட் டிசிஷன் எடுக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.